அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. ஏழாம் தேதி, அதாவது இன்னைக்கு வழிபட முடியாதவங்க நாளை காலை தவறாம இதே வழிபாட்டு முறையை செய்யுங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல அல்லது எட்டு மணி ஆறு நிமிடத்திற்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் செய்யுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யணும். முதல்ல உண்மையான பிரம்ம முகூர்த்த நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா காலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடத்துல இருந்து அஞ்சு பன்னெண்டு வரைக்கும் வரக்கூடிய நாற்பத்தெட்டு நிமிடங்கள். இந்த நிமிடங்கள்ல ஒரு ஐந்து நிமிடங்கள், அதாவது இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இந்த எண்களை பற்றிய நிறைய அற்புதங்களை கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரபஞ்சத்தோடு நேரடி தொடர்பு கொண்ட எண்கள் இது. அதை நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அதை மனதார உங்கள் குலதெய்வத்திடம் இஷ்ட தெய்வத்திடம் வேண்டிட்டு அந்த விஷயத்தை மட்டும் மனசுக்குள்ள நினைங்க. அதுக்காண்டி பல விஷயங்களை போட்டு மனசுக்குள்ள குழப்பிக்கிட்டே நினைச்சு இதை பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க முடியாது. முதல்ல இப்போ நான் சொல்ற விஷயத்தை கேட்டுட்டு அதன் பிறகு நான் பேசுறதை நீங்க மியூட் போட்டுட்டு இந்த த்ரீ சிக்ஸ் நைன், அதாவது அப்படி நீங்க த்ரீல இருந்து வரணும், த்ரீ சிக்ஸ் நைன் அடுத்து த்ரீ சிக்ஸ் நைன் அந்த நோக்கிலேயே நீங்க பார்க்கணும். முதல்ல உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் கண்ணானது த்ரீ கிட்ட வந்து சிக்ஸ் கிட்ட வந்து நைன் கிட்ட வர்ற மாதிரி உற்று நோக்கி உங்களால் எத்தனை முறை பார்க்க முடியுமோ பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற இந்த கோட் நம்பரை பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்க மனசுல நீங்க என்ன விஷயம் நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு பாக்குறீங்களோ கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலால இந்த எண்களுடைய சக்தியால உங்கள் தேவைகள் உடனடியாக பூர்த்தியாகும். நீங்கள் இழந்தவைகள் உங்களை வந்து சேரும். மிக மிக எளிமையான ஒரு சூட்சமத்தை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த த்ரீ சிக்ஸ் நைன் கோடு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பார்க்கும்போது அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் இதை வாராகி வழிபாடு செய்கிறவங்களுக்கு குறிப்பாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை பஞ்சமி திதி நேரத்தில் இதை நீங்கள் பார்க்கும்போது வாராகி தேவியின் சக்தியோடு சேர்த்து இந்த பிரபஞ்சத்தின் சக்தியும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கும். தவறாம இந்த பதிவை கேட்டு நான் சொன்ன விஷயத்த பாருங்க. பார்க்கறது எப்படின்னா, மறுபடியும் சொல்றேன், நான் பேசுனதை மியூட் போட்டுட்டு, இப்போ நான் பேசுனதெல்லாம் கேட்டிருக்கீங்களே, அதை மியூட் போட்டுட்டு அந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற கோடை மட்டும் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருங்க போதும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கும். நல்லதே நடக்கட்டும்.